வார்த்தைகள் அவரை பேச அழைக்கின்றேன். மதிப்பளித்து வந்ததுக்கு அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எல்லாருமே எழுந்திரிச்சு நில்லலாமா சார்?
கவர வேண்டும் என்று நண்பர்களை அன்போடு இந்த வேளையிலே நாம் கேட்டுக்கொள்கிறோம்.
இவ்வளவு பெரிய ஒரு நாட்டினுடைய பிரதமருடைய அந்த மரணத்தினுடைய மர்ம முடிச்சுக்களை அவிழ்த்தவன் சாதாரண ஒரு போட்டோகிராபர்.
நம்பர் இவங்க இங்க இருக்காங்க, இவங்களோட போட்டோ இது, இவங்களோட பேங்க் பாஸ்புக் இது. அதை நீங்க முதல்ல ஒருங்கிணைக்கணும். அந்த டேட்டாஸை முதல்ல நீங்க கலெக்ட் பண்ணணும். இங்க மாவட்டத்துல நம்ம சும்மா வந்து ஒரு நாள் வந்து கூத்து அடிச்சுட்டு போற வேலையா இருக்கக்கூடாது. ரமேஷ் எங்க தலைவரா இருக்காருன்னா முழு நேரம் அந்த ஆபீஸ்ல இருந்து 30 மாவட்டங்கள்ல ஒரு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவங்களுக்கு எல்லாரும் தகவல் கொடுத்து அவங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு வட்டத்திலையும் ஒரு ஒரு கிராமத்திலையும் இருக்கிறவங்களை ஒருங்கிணைச்சு முதல்ல 10 லட்சம் பேர் வேணாம், தமிழ்நாடு முழுக்க 10,000 பேர் இருக்காங்கிற ஒரு டேட்டா நீங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் வந்து சாமிநாத் சார் ஒரு கூட்டு போறேன்.
உங்க எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், TAP VIT UNION ஆர்ப்பாட்டம். TAP VIT UNION இணைந்து SOA ஆர்ப்பாட்டம். TAP VIT UNION இணைந்து CS3 ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசே, தமிழக அரசே, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. தனிநல வாரியம் அமைத்துக் கொடு. தமிழக அரசே, ஒன்றிய அரசே, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. தனிநல வாரியம் அமைத்துக் கொடு. வேண்டும், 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 வேண்டும். மின் கட்டண சலுகை வேண்டும், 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 வேண்டும். மின் கட்டண சலுகை வேண்டும், சலுகை வேண்டும், சலுகை வேண்டும், சலுகை வேண்டும், சலுகை வேண்டும். அரசு பூங்கா, சுற்றுலா தலங்கள் முதலியவற்றில் புகைப்படம் எடுக்க சலுகை வேண்டும். கொண்டு வா, கொண்டு வா. வீடியோ கலைஞர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் தனியான காப்பீடு திட்டம் கொண்டு வா, கொண்டு வா. ஆளுகின்ற அரசுகளே, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. தனிநல வாரியம் அமைத்துக் கொடு.